அன்போட அப்பா இனிமேல அன்பு சாதாரண எம்ப்ளாயி தான், இவன் வந்து ஒன் ஆஃப் the partner கிடையாது கம்பெனில அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கிட்ட சைன் வாங்க போறாங்க. அந்த நேரத்துல கண்மணி வந்துட்டு நிறுத்துங்க எல்லாத்தையும், அன்பு எந்த தப்பும் பண்ணவே இல்லை, அவங்க பிளட்ல கலந்துருக்கிறது போதை மருந்து தான், அவர் குடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நான் நானா கலந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்போட அப்பா கேக்குறாங்க. ஆமா நீங்க தான் கலந்தீங்க, நீங்களே ஒத்துக்கிறீங்களா இல்ல நான் வீடியோ காமிக்கவான்னு சொல்லிட்டு வீடியோ காமிக்கிறாங்க. உடனே இந்த தப்ப பண்ணது அன்போட அப்பான்னு தெரிஞ்ச உடனே பாட்டி கோவமா நிறுத்துடா, நீ எல்லாமே பண்ணிட்டு அன்பு மேல பழிய போட்டிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அரைஞ்சு வீட்டை விட்டு அனுப்பிடுறாங்க. உடனே பாட்டி அன்பு கிட்ட போயிட்டு, அன்பு சாரிப்பா, உங்க அப்பா இப்படி எல்லாம் பண்ணி உன்னை அசிங்கப்படுத்திட்டான், உங்க அப்பா பேச்ச கேட்டுட்டு நானும் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டேன், உங்க அப்பா இப்படி ஒரு தப்பு பண்ணிருப்பான்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு சாரி கேக்குறாங்க அன்பு கிட்ட. உடனே பாட்டி நீங்க எதுக்கு சாரி கேக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கண்மணி எப்படியோ என்னை பத்தி எல்லாத்து முன்னாடியும் நான் தப்பு பண்ணலன்னு சொல்லி என் மேல நம்பிக்கை வச்சு ப்ரூவ் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கண்மணியை ரொம்ப பெருமையா பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே அன்போட அம்மா இருந்துகிட்டு, நான் பெத்தவனா, ஆனா உன் மேல நம்பிக்கை இல்லாம கோவப்பட்டு பேசிட்டேன், நீ தான் தப்பு பண்ணிருப்பேன்னு சொல்லி நினைச்சு, ஆனா கண்மணி உன் மேல நம்பிக்கை வச்சு நீ எந்த தப்பும் பண்ணலன்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடியும் ப்ரூவ் பண்ணிட்டான். கண்மணி தான்டா உன் மேல அளவுக்கு அதிகமா நம்பிக்கை வச்சிருக்கா, நான் அவன் முன்னாடி தோத்து போய் நிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அன்போட அம்மா சொல்லிட்டு இருக்காங்க. கார்த்தி இருந்துட்டு, அண்ணே சாரிண்ணே, நானும் உன்னை நம்பாம விட்டுட்டேன், என்ன மன்னிச்சிடுண்ணே அப்படி சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாட்டி இருந்துகிட்டு அன்போட அம்மாவை பார்த்துட்டு, உன்னுடைய வளர்ப்பு சரியில்லைன்னு சொன்னேன் சிவகாமி, ஆனா என்னுடைய வளர்ப்பு தான் சரியில்லை, இப்படி ஒரு பையனை நான் வளர்த்து வச்சிருக்கேன், உன்னுடைய வர வளர்ப்பு சரியில்லைன்னு நான் சொன்னது தப்பு தான் அபிராமி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்ப ஃபீல் பண்ணி சிவகாமி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே சிவகாமிக்கு இப்படி ஆஹ் என் அத்தை பேசுறத நான் ஒரு நாள் கூட பாக்கலையே, இப்படி பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. உடனே கண்மணியை பார்த்துட்டு எப்படியோ அன்பு இப்படி தப்பு பண்ணல சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணிட்டேன், அதனால அன்புக்கு இருக்கிற கெட்ட பேரும் மாறிடும், நீ நல்ல காரியம் பண்ணிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணியும் பாட்டி பாராட்டுறாங்க. உடனே எல்லாருக்கும் சந்தோஷம், அன்புக்கு ரொம்ப சந்தோஷம், பாட்டியே வந்து கண்மணியை வாழ்த்தி பேசுறாங்கன்னு சொல்லிட்டு. எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.